ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ Retteri தீவு பார்க்கறதுக்கு எல்லாம் கும்பலிங்காக போயிட்டுருக்கோம்.
சமையல் சேனல்
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ போகிற இடம் போர்க்களம், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போனோம். நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு, அவ்வளோதான் ப்ரோ, கஷ்டப்பட்டு போயின்னு இருக்கோம்.
இப்போ அந்த சந்தையில போகணுமே,
இவங்க எல்லாரையும் பாருங்கள், எங்கள் கூட வாங்க, வந்து நாங்கள் காமிக்கிறத என்ஜாய் பண்ணுங்க. என் பையன்லாம் பாருங்கள் எவ்வளோ ஜாலியாக வரான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த அமேசான் தீவை நம்ம கடக்கிறதுக்கு ஒரு சிறிய பாலத்தை கடக்க போகிறோம். இதுதான் அந்த சிறிய பாலம். பாலத்தை கடந்துட்டோம். தீவு தெரியுதுங்களா? இதோ தெரியுது இல்லை, தீவு கிட்ட வந்துட்டோம். இங்க வராங்க லைனா பாருங்க, எவ்வளோ பெரிய மலையை தாண்டி வராங்க பாருங்க. சஞ்சயால் வர முடியுமா தெரியல.
தெரியலீங்க.
சதீஷ் ப்ரோ வந்துட்டாரு, ரஞ்சித் வந்துட்டாவ்ல.
போ போ போல. ஏ மோசமா இருக்கு ரோடு.
இந்த பாலத்தை கடந்து வந்தாச்சு.
சரி சின்ன.
இப்போ வந்து
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்தீங்கன்னா
நீங்க பாத்தீங்கன்னா
பேர்கில்ஸ் பேர்கில்ஸோட ஃப்ரெண்ட்ஸ் நாங்களாம். போகிற இடம் சவாலாக இருக்கும், எல்லாமே தயாராக இருங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியா தீயோட ஸ்டார்டிங்க்கு வந்தாச்சு. ஒரு திருவிழாக்கு போகிற மாதிரி நம்ம ஆளுங்களாம் வந்துட்டு இருக்காங்க. இந்த இடம் இப்போ ட்ரையாக இருக்கும். கரெக்டாக இன்னொரு நாலஞ்சு மாதம் மழை டைம் வந்து பாருங்க. இதே மாதிரி நான் ஒரு வீடியோ போடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இவன் பார்க்கறது தான் ஒல்லியாக இருப்பான் அனிருத் மாதிரி. ரொம்ப ரொம்ப டேஞ்சரான ஆள்.
ஒல்லியா இருந்தாலும் நான் ரொம்ப
பின்னாடி ஒரு மலை மாடு வந்து பாருங்க, உருவ உருவம் இருக்க தவிர. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துங்க, நூற்றி பத்து கிலோ இருக்கான். தீவு மேலே ஏற போகிறான். தீவு என்ன ஆக போகுதுன்னு தெரியல, நாங்கள் பொறுப்பு கிடையாது. வாங்க போலாம். ஒருத்தர் ஒருத்தர் பாருங்க, ஷார்ட் ரூட்ல வந்துடுவாரு. அவருக்கு எவ்வளோ அறிவு பாருங்க. மஞ்சு பாய்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க, இது தீவு பாய்ஸு.
ஏய் நோ, என்னண்ணா இது?
ஐயோ என்னடா இது? உஷாரா வர சொல்லுங்க. சீக்கிரம் வந்து ஏறு, ஏற்றி எல்லாரும் எடு ஏறுறத நாங்களும் எவ்வளவு கஷ்டப்பட்டு ஏறுறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மலை தாண்டி
ஏய் அவருதான். ஏறுங்க ஏறுங்க.
யாகேஷ் அவனை நத்தீங்க எடுக்கிறடா, அவனை நத்தீங்க எடுக்கிறியா?
எடுங்க எடுங்க.
பாக்குறியா? கண்ணு எங்கடா இது பண்றியா?
ஃப்ரெண்ட்ஸ், அலப்பற ஃபார்ட்டிங் ஃப்ரெண்ட்ஸ்,
ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, கஷ்டப்பட்டு என் ஒய்ஃபை தாங்கிட்டு வரேன்.
அலப்பற ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ்.
இதுக்கே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும்.
சப்ஸ்கிரைப்.
பாருங்க,
புடி புடி கொடை தூக்கி போ.
ஒரே தூக்கி சர்வே
தீபிகா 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 தீபிகா
ஏன்டா டேய்?
ஹிமாலய சாதனை பேசுறதுலாம்.
தீபிகா.
ஏய் இதோ பாருங்க, பாத்தீங்களா? என் பையன் என் பையன் சாதிச்சிட்டான். இதெல்லாம் இதுக்கெல்லாம் நீங்க நூறு லைக்ஸ் கொடுக்கணும்.
ஐயோ வயசான
எப்படி நீங்க வந்துருவீங்களா?
அப்புறம் ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ்.
காய்ஸ் இப்போ எல்லாருமே இந்த இது ஏறத பாருங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டு ஏறிட்டு இருக்காங்கன்னு.
மண்ணில
இருங்க, சேனல் ஓனர் கூப்பிடுறாரு.
வெற்றிகரமாக முதல் மலையை தாண்டிட்டோம். அடுத்து
முதல் மலை பாருங்க.
அங்க பாருங்க, அடுத்து இந்த மலையை காமிங்க. மூணு நாலு மலையை நாங்க ஏறணும். சவாலா இருக்கு பாருங்க. கூட இருந்து பாருங்க. One two three. ஏங்க இன்னும் நாலு மலை ஏறணும். கை தட்டுலாம் வேணாமா? One two one two one two three. ஒருத்தர் பாருப்பா, தீவு ஃபுல்லா சுத்தி போய் சுத்தி போயிட்டு வந்துங்கிறாரு எங்க அப்பா அவரு. பாருங்க, அடப்பா மேலே ஏத்துப்பா, அப்படி மேலே ஏத்துப்பா. ஓ, என்ன டீ கடைக்கு போயிட்டு அப்படி கேங்கண்ணா? நீ அந்த பக்கம்லாம் போத்தால அப்படியே.
நாங்க டீ கடை
ஹலோ காய்ஸ், மலையில போய் நாங்க ஏறல ஏறலாம் போக முடியும். Hello guys, bye guys.
Cameraman இங்க பாருங்க, எங்களை கவர் பண்ணுங்க.
ஏன்டா டேய்?
ஏங்க நாலு அட நாலு மலை தாண்டி இருக்கோம். ஏய் எங்களுக்கு இந்த தீவு மலை வந்ததுக்கு இது கட்டை கட்சிக்குது.
ஒரு கட்டை கட்டி
கட்டி எடுத்து போய் வீட்டுல கட்டுங்க.
இப்போ வரும்போது பாரு, வடிவில் மாதிரி இறங்கும் பாத்துக்கோ. எப்படி சுத்தி போடுற பத்தியா? தலைகீழாக நான் குதிப்பேன்ற மாதிரி குதிக்க போற வச்சு வரமே வா.
வா ரம்யா வா. மூச்சு வாங்குது.
இதுக்கேவா?
கைஸ், லாஸ்ட் மலை செம்ம ஸ்ட்ரீப்பா ஏறிட்டு இருக்கு. ஏங்க ஃப்ரண்ட்
நீ பாட்டு எடுத்துட்டே வர.
ஃப்ரண்ட் கேமரா கூட இருக்குது தெரியாம தலைவர் சீஸ் காமிக்கிறாரு. மஞ்சுமல் பாய்ஸ் கையில போட்டு தூக்குற மாதிரி கையை பிடிச்சி தூக்கின்னு வராங்க.
இமயமலைக்கு வந்துட்டோம். பார்த்தீங்களா ஹைட்டு இந்த ஹைட்டை காட்டுங்க, ஹைட்டு காட்டுங்க, பார்த்தா தெரியும். நல்லா வந்து ரிஸ்க் எடுக்காதீங்க. நாங்களாம் பெரிய ரவுடிங்க, அதனால வந்துட்டோம். குழந்தைங்களாம் குழந்தைங்களாம் வந்து ஏற்றுறது கஷ்டம்.
ராவணா ரவுடி
என் பையனை பாருங்க, அவ்வளோ பத்து வயசு பையன்.
பார்ப்பதற்கே.
ஆ காமி
பார்ப்பதற்கே அப்பாயை போல இருக்கு. இவர் தான் தம்பி.
பாருங்க, பையனுக்கு ரெண்டு வயசு தான். தைரியமா வந்தாங்க. நீங்க தைரியமா வந்தீங்கன்னா இது மாதிரி ரெட்டை தூக்கி மலை வந்து வீடியோ முடியும். இப்படி பண்ண பாரு. ஸோ ஸோ
சோ
மூஞ்சி பார்த்தீங்களா எப்படி ஆயிடுச்சு?
அந்த பக்கம் பாதி பேர் இருக்கிறாங்க.
பில்லு வரப்போகுது.
கமெண்ட் வருது இல்ல, அதுதான்
ஸ்டெப் ஸ்டெப்பா பில்லு வைக்க போறாங்க.
எல்லாம் கான்ட்ராக்ட் ஓனர் சொல்லிட்டாரு, கேட்டுக்கோங்க.
கான்ட்ராக்ட் ஓனர் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டேன்.
ஜியோகிராஃபர் இவரு, ஜியோகிராஃபர்.
ஆ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் மீனவன்லாம் கிடையாது. நான் பேர்கிரிஸோட பேர்கிரிஸோட பங்காளி திரு ஆர் ஆனந்த் Retteri.
நான் உங்கள் ஜியோகிராஃபர் ஃப்ரம் Retteri
அவங்க பையன் பாத்தீங்கன்னா குட்டி ஆனது, அவன் வந்துக்கிறான்
ஜூனியர் ஆனந்த்.
இவனை பாருங்க, இவன் நல்லா பாத்துங்க, ரெட்டையில இருக்கிறான்.
பாருங்க. நான் ரிட்டையர்ல தான் இருக்கிறேன். அப்பாரோ கேளுங்க போயிட்டு, அப்பாரோ
ஆமா, அத்து அத்து போட்டா நூறு ஊருக்கு ஆவான் அவன். சல்லி பிரோஜனம் கிடையாது.
அப்பாரோ ரிட்டையர்ல போய் கேளுங்க, அப்பாரோ சொல்லுவாங்க எல்லாம்.
அப்பா ராவ் சொல்லுவாங்க. ஆனா அந்த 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 பழக்கமே இல்லை அவனுக்கு. அந்த அந்த போடுற பழக்கமே இல்லை அவனுக்கு.
ஆண்டி நான் ஒழுங்கா ஆண்டி பேசி
அப்போ அப்போ இங்க பாருமா, ஹாய் சொல்லு. எல்லாம் இப்போ கொஞ்ச நாளைக்கு தான் வர முடியும். மழை வந்துச்சுன்னா, தண்ணி வந்துச்சுன்னா இங்கெல்லாம் வர முடியாது. ஸோ அதுக்குள்ளேயே வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம்.
தண்ணி வந்துச்சாலும் வரலாம், போட்ல வரலாம்.
போட்டு கிடையாதுல்ல?
எப்போனாலும் வாங்க, நான் கூட்டிட்டு போறேங்க உங்களை.
ஆமாங்க, இவங்க அங்கேருந்தே ஒரு கயிறு கட்டி கூட்டு வந்துருவாங்க. பாருங்க, மந்திரமில்லை மாயமில்லை, ரெண்டு பேரும் தலைக்கீழ தான் டைவ் அடிக்கிறார்கள்.
சறுக்கிட்டு போ பாரு.
ஒன் டூ த்ரீ ஜம்ப் பண்ணுங்கம்மா. என்னவா காமா எல்லாம் காமெடி பண்ணுங்கடா. என்ன விளையாடுறியா? அப்படி ஏறி காமிச்சாங்க.
அவங்க இறங்கி காமிச்சாங்க.
பாத்தீங்களா, நாலாவது மலையை ஒருத்தர் தாண்டுறாங்க. எப்படி நீங்க தாண்டுறீங்களா? இங்க பாருங்க, இந்த பாருங்க, இங்க மலமாடு, இங்க பாருங்க ஒண்ணு.
இங்க வாங்க. கக்கப்பட லுங்கி.
ஆமா பட்டாச்சு. பசங்க பசங்க இறங்குடா. ஃப்ரெண்ட்ஸ், இதோட எங்களோட விலாகை முடிக்கிறோம்.
சன்செட் சூப்பரா இருக்குண்ணா.
செம்ம என்ஜாய்மெண்ட்டு
எல்லாரும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் எல்லாத்தையும் பண்ணுங்க.
பண்ணி தொலைங்க
பண்ணி தொலைங்க. பண்ணது மஸ்து, ஆப்ஷன் இல்ல, மஸ்ட்.
மஸ்ட்டு. அப்பதான் அந்த இந்த மாதிரி ஒரு கொடூர பிறவிகளாம் வீடியோ காமிப்போம்.
நீங்க இறங்கிடுங்க.